ஸ்ரீ கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் ஆயிரத்தி இருநூறு வருடம் பழமை வாய்ந்த பாண்டியர் காலத்து சிவாலயத்தை பற்றி பார்ப்போம். தமிழகத்தின் தலைநகரமான சென்னை மிக வேகமாக வளரும் மற்றும் வளர்ந்த மாநகரமாக கருதப்படுகிறது. ஆவடி அம்பத்தூரை தாண்டி சென்னையில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அழகிய பச்சை பசுமையான திருமணம் என்னும் கிராமம் உள்ளது. இங்கு ஸ்ரீ பிரசூன குந்தளாம்பிகை சமேத ஸ்ரீ தாத்ரீஸ்வரர் திருக்கோயில் ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் கிழக்கில் அமைந்துள்ளது. இது சுமார் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாகும். இந்த திருக்கோயிலானது முதலாம் ஜடவர்ம பாண்டியன் ஒன்பதாம் நூற்றாண்டிற்கு முன்னதாகவே கட்டிய கோயில் என்று ஸ்தல புராணம் கூறுகிறது. இங்கு சித்தர்கள் அருப வடிவில் வந்து வழிபடுவதால் இதற்கு சித்தர்காடு என்றும் பெயர் உள்ளது. ஜடாமுடி சித்தர், பிராண தீபிக சித்தர் வழிபட்டதாக ஐதீகமும் உள்ளது. கோயில் உள்ளே செல்லும் போதே கொடிமரத்துடன் நந்தி தென்படுகிறது. இந்த கொடிமரத்தில் ரிஷபத்தில் உமையுடன் கூடிய இறைவனும் விநாயகப் பெருமானும் மற்றும் வள்ளி தேவயானையுடன் முருகப்பெருமானும் காட்சியளிக்கின்றனர். ஸ்ரீ தாத்ரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பிரசூன குந்தளாம்பிகை சன்னதியுடன் விநாயகர், வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய சுவாமி, ஆதிசங்கராச்சாரியார், மகாலட்சுமி, சரஸ்வதி, கன்னி அம்மனுக்கு தனி சன்னதிகளும் உள்ளன. இந்த கோயில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார ஸ்தலமாக அமைந்துள்ளது. நெல்லி மரத்தடியில் சிவபெருமான் காட்சி தந்ததால் இந்த மூலவருக்கு தாத்ரீஸ்வரர் என்ற பெயர். தாத்ரி என்றால் சமஸ்கிருதத்தில் நெல்லி, அதனால் நெல்லியப்பர் என்ற பெயரும், அழகிய பூங்காவனத்தில் நறுமணங்கள் கமழ உமையம்மை இருப்பதால் பூங்குழலி என்ற பெயரும் வந்தது. இந்த நறுமணம் மிக்க பூக்கள் மணம் சேர்ந்ததால் இந்த கிராமத்திற்கு திருமணம் என்ற பெயர் வந்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது. இங்கு ஸ்தல விருட்சமாக நெல்லி மரம் காணப்படுகிறது. இந்த கோயிலில் பரிகாரமாக ஆரோக்கியம் மேம்படுவதற்காக சிவபெருமானுக்கு நெல்லி பொடி அல்லது நெல்லி சாறு கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. திருமணத்தடை நீங்க பூங்குழலி அம்மனுக்கு பச்சை வஸ்திரம், வளையல்கள் சாற்றியும் நெய் தீபம் ஏற்றியும் வழிபட்டு வருகின்றனர். இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் நெல்லியப்பரை தாமரை பூ கொண்டு அர்ச்சித்து வர ஆரோக்கியம் மேம்படும். இந்த திருக்கோயிலானது இதய நோய் மற்றும் சுவாச நோய்க்கான தீர்வு தரும் ஸ்தலமாக அமைந்துள்ளது. நடராஜருக்கும் சிவகாம சுந்தரி அம்மைக்கும் இங்கு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெறும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த கல்யாண உற்சவத்தை கண்டால் விரைவில் திருமணம் கைகூடும்.
இங்கு உள்ள மண்டபத் தூணிலும் நந்தி தூணிலும் பலவித தசாவதார சிற்பங்களும் சித்தர்களின் சிற்பங்களும் காணப்படுகிறது. இந்த கோயிலின் மேல் தளத்தில் பாண்டிய காலத்து அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் காணப்படுகின்றன. இந்த கோயிலின் அருகே பெரிய பசுமை வாய்ந்த சித்தர் குளம் காணப்படுகிறது. இந்த குளத்தில் நீராட நமக்கு இருக்கும் முன்ஜென்ம தோஷம் விலகும் என்ற ஒரு ஐதீகமும் உள்ளது. அனைவரும் சிவபெருமானை வழிபட்டு ஆரோக்கிய குறைபாடு மற்றும் திருமண தடைகளை போக்கிக் கொள்ள இந்த ஸ்தலம் உகந்த ஸ்தலமாக அமைகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் தேக ஆரோக்கியமும் ஆயுளும் அளிக்குமாறு எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.